நைன்டீன் எயிட்டி ஒனில் ரிலீஸ் ஆன இன்று போய் நாளை வா திரைப்படத்தில் நம்மளால் மறக்க முடியாத ஒரு காட்சி அண்ட் டைலாக்கு, ரக தாத்தா ரகு தாத்தா. இந்த டைலாக்கை கண்டிப்பாக என்னால் மறக்க முடியாது. உங்களுக்கும் வந்து இந்த டைலாக் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இந்த படத்தில் கதாநாயகனாக பழனிசாமி கதாபாத்திரத்தில் பாக்யராஜ் அவர்கள், ஜெயா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக ராதிகா அவர்கள், ஜெயாவின் தாத்தா கதாபாத்திரத்தில் கல்லாப்பட்டி சிங்காரமையா அவர்கள், ஜெயாவின் அம்மா கதாபாத்திரத்தில் காந்திமதி அம்மா அவர்கள், பாக்யராஜின் அம்மா கதாபாத்திரத்தில் we are திலகம் அம்மா அவர்கள், கேங்ஸ்டர் கதாபாத்திரத்தில் சூரியகாந்த் ஐயா அவர்கள், ராஜேந்திரன் கதாபாத்திரத்தில் ஜி ராம்லி அவர்கள், மூக்கையன் கதாபாத்திரத்தில் செந்தில் ஐயா அவர்கள், குள்ளமணி கதாபாத்திரத்தில் குள்ளமணி நடிச்சிருக்காங்க. ருக்மணி கதாபாத்திரத்தில் வி கே பத்மினி அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஹிந்தி பண்டிட் கோவிந்தசாமி கதாபாத்திரத்தில் வி எம் ஜான் அவர்கள்.
இந்த படத்தை எழுதி இயக்குனது பாக்யராஜ் அவர்கள். Bhagyaraj life time achievement award அப்படின்னு சொல்லிட்டு சைமால டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அவார்டு வாங்கினார். இந்த படத்துக்காக பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்காரு. இந்த படத்துக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். கங்கை அமரன் அவர்கள் இந்த படத்தில் ரெண்டு பாடல்களை எழுதியிருக்காரு. இந்த படத்தை தெலுங்குல கொக்கரக்கோ அப்படின்னு ரீமேக் பண்ணியிருக்காங்க. அன்அஃபிஷியலாக தமிழில் கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.